அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
விரைவில் இவர்கள் வந்து திகார் சிறைக்கு போகிறது வந்து நூறு சதவீதம் கன்ஃபார்ம். இதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் இப்போ வந்து இவிஎம்ல ஃப்ராட் பண்ணுறதுக்கான வேலையை வந்து இப்போ பண்ணி வைக்கிறாங்க. ரெண்டாவது, எதிர்கட்சியை பூரா வெறி பிடிச்ச மாதிரி தூக்கி வந்து உள்ளே போடுறாங்க. எதுவுமே நடக்கல. அப்போ ஃபைவ் ஜியில் ஒரு மூன்றரை லட்சம் கோடி ஊழல். இதில் வந்து இது எத்தனாயிரம் கோடி ஊழல் நம்மளுக்கு தெரியாது, எத்தனை லட்சம் கோடின்னு தெரியாது. ஆனால் ஊழல் நடந்திருப்பது நேரடியாக நூற்றம்பது கோடி வாங்கிட்டு இவங்களுக்காக சட்ட திருத்தம் கொண்டு வந்து விதிகளில் திருத்தி உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக ஏர்டெலுக்கு ஆதரவாக மோடியும் அமித்ஷாவும் பிஜேபியும் செயல்பட்டிருப்பது நேரடியாக அம்பலமாயிருக்கு. இதுக்கு மேலே என்ன வேணும்? சிபிஐ வழக்கு பதியலை. இன்னைக்கு நேரடியாக சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இருக்கு.
ம்.
இனிமேல் அலைக்கற்றை என்பது ஏலத்தில் தான் விடணும்னு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இருக்கு. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை தூக்கி குப்பையில் போட்டு மோடியும் அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமன் இப்போ விளையாண்டுருக்காங்கல்ல. இந்த bharti airtel குரூப் கம்பெனிஸ் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி தேர்தல் பத்திரத்தில் பணம் கொடுத்துருக்கான். மொத்தம் மொத்தம் மொத்தத்தில் இரநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி எல்லா கட்சியிலும் கொடுத்துருக்குறான்.
ஓ! மொத்தத்துல ஆ ரைட்டு. ஓகே.
அதில் பிஜேபிக்கு மட்டும் கொடுத்தது எவ்வளோ தெரியுமா? தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட், அதாவது இரநூத்தி முப்பத்தாறு புள்ளி நாலு கோடி ஏர்டெலுக்கு ஆதரவாக அதை வந்து கொண்டு வந்திருக்கிறான்.
தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்.
ஏன்னா ஏர்டெல்லில் வாங்கியிருக்கான்ற விஷயம் இப்போ வந்து வந்திருக்கு. ஏர்டெலுக்கு ஆதரவாக கொண்டு வந்து நூற்றி நாற்பத்தி மூணு எம்பியை வந்து இந்திய வரலாற்றில் இல்லாத வகையில் சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு?
ஆமா, அது பெரிய அதிர்ச்சிக்குள்ளாச்சே.
நூற்றி நாற்பத்தி மூணு பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டு உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதிபதி கே எஸ் ராதாகிருஷ்ணன் சேட்டலைட் அடிப்படையிலான அலைக்கற்றை ஒதுக்குறதுக்கு ஏலம் விடுவது தான் ஒரு சரியான நடைமுறைன்னு சொல்லி முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி டூ ஜி வழக்கை விசாரித்த நீதிபதி சொல்லியிருக்கிறார். Auctioning was the only permissible mode of allocating spectrum for satellite based communication.
Sir வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு தேர்தல் பத்திர விவகாரம் பெரிய அளவுக்கு பூதாகரமாகி நாடு முழுக்க பேசும்போதா மாதிரி இருக்கிறது. நேற்றைக்கு ஒரு விஷயம் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக கன்னியாகுமரிக்கு வந்த பிரதமர் டூ ஜி விவகாரத்தை குறித்து பேசினார். இன்னைக்கு அதே இந்த பைஜி விவகாரத்துல நூத்தொன்பது கோடி ரூபாய் பாரதிய நிறுவனத்திலிருந்து வாங்கி இருக்கிறது வெட்ட வெளிச்சமா இருக்கிறது. இதுல இது மட்டும் தானா இல்ல வேற எதுவும் தகவல் இருக்கா, எப்படி பாக்குறீங்க?
அதாவது நிர்மலா சீதாராமன் இந்திய நிதியமைச்சரோட கணவர் பரகல பிரபாகர் அவர் சொல்லியிருக்காரு, தேர்தல் பத்திர ஊழல் என்பது வரலாறு காணாத ஊழல் மட்டுமல்ல, இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய ஊழல் மட்டுமல்ல, உலகளவில் நடந்த மிகப்பெரிய ஊழல். இதற்கு முறையான விசாரணை வேண்டும். இன்னும் ராகுல் காந்தியிலேருந்து பலரும் வந்து அதை வந்து பேசியிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தின் நெருக்கடினால அந்த விஷயம் வந்து வெளியே வந்திருக்கு. இப்போ அதில் உச்சபட்சமாக மோடி, amitsha, நட்டா, பிஜேபியோட முக்கிய தலைவர்கள் உடனே ஜெயிலுக்கு போகிறதுக்கான விஷயம்தான் இந்த ஊழல்.
அப்படி சாத்தியமா சார்?
உடனே நேரடியாக ஜெயிலுக்கு அனுப்பலாம், இதில் எந்த சந்தேகம் கிடையாது. நேரடியாக பிரைமா ஃபேசி கேஸ் இருக்குது. ஒரு வழக்கில் வந்து ஒருவரை கைது செய்யணும், ஒரு ஒரு மீது முதல்ல வழக்கு பதியணும்னா ஒரு அடிப்படை முகாந்திரம் வந்து இருக்கணும். பிரைமா ஃபேசி முதற்கட்ட முகாந்திரம் வந்து இருக்கணும். இந்த வழக்கில் நூறு சதவீதம் இருக்குது. நேரடியாக வழக்கு போடலாம், சிபிஐ அமலாக்கத்துறை வழக்கு பதிவு பண்ணலாம். நேரடியாக சிபிஐ வந்து மோடியும் அமித்ஷாவும் அதே போல் தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் அஸ்வினி உபாத்யாய், நீதியமைச்சர் எல்லாரையும் வந்து கைது பண்ணுறதுக்கான எல்லா முகாந்திரமும் வந்து இருக்குது.
அவ்வளவு வலுவான ஆதாரங்களா?
அவ்வளோ வலுவான நேரடி ஆதாரம் இருக்குது, அதில் எந்த சந்தேகம் கிடையாது. இப்போ இந்த பிரச்சனையை பொறுத்து, அதாவது இதில் ரெண்டு பிரச்சனை. ஒன்று, தேர்தல் பத்திர ஊழல். தேர்தல் பத்திர ஊழலில் பல கம்பெனிகள் பல கட்சிகளுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க, பிஜேபிக்கு அதில் உச்சபட்சமாக வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்றது வந்து விஷயம். அதில் முக்கியமான பிரச்சனை, பிஜேபி தேர்தல் பத்திரம் வாங்குவதன் மூலமாக நேரடியாக பயன்பெற்று அதற்காக அரசாங்க விதிகளை தளர்த்தி அந்த நிறுவனங்களுக்கு சலுகை கொடுத்தா, அப்படி கொடுத்தா அது ஊழல். பணம் வாங்கிட்டு வேலையை செஞ்சு கொடுத்துருக்குறான், அந்த ப அந்த அந்த செஞ்ச வேலைக்கு பிரதிபலனா லஞ்சம் வாங்கியிருக்கிறான் அப்படின்றதா ஊழல். ஒ ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து அந்த இடி ஐடி வச்சு ரைடு பண்ணி பண்ணாங்களா, இந்த ரெண்டு விஷயம்தான் தேர்தல் பத்திரத்தில் வந்து நடந்திருக்குது. இப்போ அதில் பலனடைஞ்ச ஒரு விஷயம், நேரடி பலனடைஞ்ச ஒரு விஷயந்தான் இந்த ஏர்டெல் பாரதி கம்பெனியோட பிரச்சனை. அது அதான் இப்போ வந்து வெளியே வந்திருக்கு. முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் டூ ஜி பிரச்சனையை பெருசாக வந்து பேசுனாங்க. அப்போ உள்ள C A G control controller and auditor general அவர் என்ன சொன்னார் ரிப்போர்ட் வெளியிட்டு, ஒன்று புள்ளி எழுபத்தாறு லட்சம் கோடி டூ ஜி ஏலத்தினால் வந்திருக்கணும் அரசாங்கத்துக்கு, அது வரல அப்படின்னு சொல்லி உத்தேசமாக ஒரு தொகையை வந்து சொன்னார்.
ம்
அதை வச்சு கெஜ்ரிவால்லேருந்து கிரண்பேடியிலேருந்து அண்ணா ஹசாரேலேருந்து பிஜேபிலேருந்து எல்லாம் பெரிய ஊழலுக்கு எதிரான ஒரு மூமெண்ட்டே தொடங்கி ஆட்சிக்கே வந்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டு நூற்றி இருபத்தி ரெண்டு நிறுவனங்களின் அலக்கற்றையை வந்து அந்த உரிமத்தை வந்து ரத்து பண்ணாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் சிபிஐ வழக்கு போட்டாங்க. அந்த சிபிஐ வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி என்பது மிகைப்படுத்தப்பட்டது, இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் கோடி இதில் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க கேஸ் போட்டாங்க. அந்த வழக்கு விசாரணை நடந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் தீர்ப்பு வந்துச்சு. அந்த தீர்ப்பில் ஆராசா அவர்களோ கனிமொழி அவர்களோ இந்த வழக்கில் உள்ள யாருமோ இதில் பலன் அடைஞ்சாங்க அப்படின்றதுக்கான எந்த ஆதாரத்தையும் சிபிஐ நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவில்லை. அதனால் இவர்கள் எல்லாம் நிரபராதிகள் சொல்லி விடுதலை பண்ணிட்டாங்க. சரிங்களா? அது முடிஞ்சு போச்சு. மொத்தத்தில் அவங்க சொன்ன எல்லாமே போய் ஆட்சிக்கு வர்றதுக்காக சொன்னாங்க அப்படின்னு. சரி, இப்படி யோக்கியர்கள் அப்படி சொல்லி ஆட்சிக்கு வந்தால இப்போ என்ன நடந்திருக்கு? இப்போ என்ன நடந்திருக்குன்னா, அதாவது ஒன் வெப் இந்தியான்னு ஒரு company, one web இந்தியான்னு சொல்லி அது வந்து சர்வதேச சேட்டிலைட் நிறுவனம், சர்வதேச செயற்கைக்கோள் நிறுவனம்.
okay okay
அதில் வந்து அதிக பங்குகள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் பங்கு வச்சிருக்க வந்து பாரதி என்டர்பிரைசஸ் நிறுவனம். அது என்ன ஏர்டெல் இருக்குல்ல, ஏர்டெல்லோட கம்பெனி. அந்த ஒன் வெப் இந்தியாவில் அதிக பங்கு வச்சிருக்கிறது ஏர்டெல் கம்பெனி. இந்த அந்த ஒன் வெப் இந்தியா ஸ்பெக்ட்ரத்தை வந்து கேட்குறாங்க, செயற்கைக்கோள் ஸ்பெக்ட்ரத்தை வந்து கவர்மெண்ட்ல வந்து கேட்குறாங்க. கேட்டு அவங்களுக்கு வந்து ரெண்டு இது வந்து ஒன்று வந்து ஆகஸ்ட் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலே வந்து அதில் வந்து ஜிஎம்பிசிசிஎஸ் லைசன்ஸ், அதாவது global mobile personal communication licence வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து நவம்பர் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதற்கு வந்து Indian National Space Promotion and அத்தா ஆத்தரைசேஷன் சென்டர் அவங்க வந்து லைசன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இந்த ரெண்டு கட்டடத்தை தாண்டினா தான் அடுத்து வந்து ஃபைனலாக வந்து அவங்க ஸ்பெக்ட்ரம் அலோகேட் பண்ணுவாங்க. இப்போ ரெண்டு கட்டடத்தை தாண்டி வந்த நிறுவனம் ஒரே நிறுவனம் இவங்க தான். இதில் என்ன நடக்குதுன்னா, இவங்க வந்து ஏர்டெல் ஏர்டெல்லோட one web India Modi government approach பண்ணி அவங்களுக்கு கேட்குறாங்க. கேட்டோன்னே இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, மற்ற கம்பெனிகளுக்கு அது தெரியுது, ரிலையன்ஸ் இதில் முக்கியமாக இருக்கிறாங்க. இப்போ ரிலையன்ஸும் வோடஃபோனும் என்ன செய்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஏலத்தில் தான் விடணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
ஏலத்தில் விடணும்னு கோரிக்கை வச்சு, ஆனால் கவர்மெண்ட்டு இவன்கிட்ட பணம் வாங்கிருச்சுன்னு தெரிஞ்சு போச்சு. சரிங்களா?
ம்
இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு தான் கொடுக்க போகிறாங்க தெரிஞ்சோன்னையும் ரிலையன்ஸ்காரர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து டூ ஜி வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதிபதி கே எஸ் ராதாகிருஷ்ணன்ட்ட ஒரு சட்ட கருத்துரை, லீகல் ஒப்பீனியன் வாங்குறாங்க. இந்த விஷயத்தில் தொலைத்தொடர்புத்துறை இந்த செயற்கைக்கோள் அலைக்கற்றை ஒதுக்குறதுல தொலைத்தொடர்புத்துறை வந்து எப்படி நடந்துக்கிறணும்னு சொல்லி சட்ட கருத்துரை வாங்கி கொடுக்குறாங்க. அதில் வந்து அவர் என்ன சொல்கிறான்னா, auctioning was the only permissible mode of allocating spectrum for satellite based communication. அதாவது இந்த சேட்டலைட் அடிப்படையிலான அலைக்கற்றை ஒதுக்குறதுக்கு ஏலம் விடுவது தான் ஒரு சரியான நடைமுறைன்னு சொல்லி முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி டூ ஜி வழக்கை விசாரித்த நீதிபதி சொல்லியிருக்கிறார்.
ஓகே,
ஆனால் அதையும் மீறி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, மோடி கவர்மெண்ட்டு நேரடியாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரான். டிசம்பர் இதற்காகவே டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரான், நியூ டெலிகம்யூனிகேஷன் பில்.
இதற்காகவே இதற்காகவே
அதில் வந்து நம்ம அந்த நேரத்தில் வந்து எல்லாரும் வந்து அன்றைக்கி பார்த்தது, இன்டர்நெட்டை வந்து இவன் முழுமையாக சஸ்பெண்ட் பண்ணிடுறான், முழுக்க நம்மளை கண்காணிக்கிறான், அதுக்கு தான் இந்த சட்டம் கொண்டு வருவான்னா அந் அந்த தேதியில் வந்து இவன் கொண்டு வந்திருக்கிறது வேற நோக்கம்னு இப்போ தான் தெரியுது.
ஓஹோ,
ஏர்டெலுக்கு ஆதரவாக அதை வந்து கொண்டு வந்திருக்கிறான். ஏன்னா ஏர்டெல்லில் வாங்கியிருக்கான்ற விஷயம் இப்போ வந்து வந்திருக்கு. ஏர்டெலுக்கு ஆதரவாக கொண்டு வந்து நூற்றி நாற்பத்தி மூணு எம்பியை வந்து இந்திய வரலாற்றில் இல்லாத வகையில் சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு?
ஆமா, பெரிய அதிர்ச்சிக்குள்ளாச்சே.
நூற்றி நாற்பத்தி மூணு பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டு அன்னைக்கு வந்து டிசம்பர் இருபதாம் தேதி வந்து பில்லை பாஸ் பண்ணுறாங்க. எங்கே? லோக்சபாவில். இருபத்தொன்னாம் தேதியே ராஜ்யசபாவில் பாஸ் ஆகுது. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ஜனாதிபதி கையெழுத்து போடுறாங்க. மூணே நாளில் சட்டம் வந்துருச்சுங்க.
ஓ
சட்டம் வந்து அதற்கு பிறகு இவங்களுக்கு வந்து ரெண்டு கட்டமாக இப்போ வந்து அலாட் பண்ணிட்டாங்க. இப்போ ரிலையன்ஸ்கார இவங்கெல்லாம் முட்டி பார்த்துட்டு இப்போ கார்பரேட் சண்டையில் தான் இந்த இது வந்து விஷயமும் வெளியில் வந்து வந்திருக்குது.
ஓகே
அப்போ இப்போ அவங்களுக்கு ரெண்டு கட்டம் கொடுத்துட்டாங்க. இனி அவனுக்கு மட்டும்தான், அவன் மட்டும்தான் போக முடியும். அவனுக்கு வந்து மூணாவது கட்டமாக கொடுத்தா அவன் ஃபீல்டுக்குள்ளே வந்து வந்துடுவான் அப்படின்றதான். இப்போ என்ன விஷயம்னா, இதுவரை நடந்த விஷயம் கூட வந்து இது இப்படி தான் ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பேசி பார்த்தாங்க கொஞ்சம் பேர். அதோட வந்து பெரிய இதாக போச்சு. இப்போ தேர்தல் பத்திர விஷயம் வந்ததோட இதை லிங்க் பண்ணி பார்க்குற போது தான் இதில் என்ன பச்சை அயோக்கியத்தனம் நடந்திருக்கிறது, மோடியும் அமித்ஷாவும் பி பாஜ பிஜேபியும் வந்து எப்படி நேரடி ஊழல் குற்றவாளிகள் அப்படின்றது இப்போ வந்திருக்குது. அதாவது நவம்பர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் bharti airtel கம்பெனி வந்து நூறு கோடி தேர்தல் பத்திரம் வாங்கி பிஜேபி கொடுக்குறான், நூறு கோடிக்கு.
ஓகே.
அதை வந்து நாலே நாளில் நவம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிஜேபி அதை கொடுத்து பணமாக வாங்கிடுறான். அதற்கு பிறகு எட்டு நாளில் நவம்பர் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து இந்த ஏர்டெல்லோட ஒன் வெப் கம்பெனிக்கு சேட்டலைட் ஆத்தரைசேஷன் சர்டிஃபிகேட் லைசன்ஸ் வந்து கொடுக்குறான். அதனால் வந்து இப்போ அவன் மட்டும்தான் வாங்க முடியுன்றது வந்து உருவாயிருச்சு. சரிங்களா? அதற்கு பிறகு ஒன்றரை மாதம் கழிச்சு ஜனவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வேலையை கரெக்டாக செஞ்சு கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்கு ஒரு ஐம்பது கோடிக்கு எனக்கு தேர்தல் பத்திரம் வாங்கி இப்போ வந்து கொடுத்துட்டாங்க.
நூற்றம்பது கோடியா?
நூற்றம்பது கோடி இப்போ வந்து மொத்தத்தில் வந்து கொடுத்துருக்குறான். இந்த கம்பெனி வந்து அடிப்படையில் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு அமெரிக்காக்காரர் ஆரம்பிக்கிறாரு. அது ரெண்டாயிரத்தி இருபதில் திவாலாயிருது. திவாலானதை ஏர்டெல் வாங்கி அதுக்கு பிறகு இந்த ஃபீல்டுக்குள்ளே வரான். கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஷேர் வந்து வச்சிருக்கிறான். இது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த bharti airtel குரூப் கம்பெனிஸ் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி தேர்தல் பத்திரத்தில் பணம் கொடுத்துருக்கான். மொத்தம் மொத்தம் மொத்தத்தில் இரநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி எல்லா கட்சியிலும் கொடுத்துருக்குறான்.
ஓ, மொத்தத்தில் ஆ ரைட்டு, ஓகே,
அதில் பிஜேபிக்கு மட்டும் கொடுத்தது எவ்வளோ தெரியுமா? தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட், அதாவது இரநூத்தி முப்பத்தாறு புள்ளி நாலு கோடி.
தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்.
இரநூத்தி நாற்பத்தி ஏழு கோடியில் பத்து கோடி தவிர்த்து மீதி எல்லாம் பிஜேபி போயிருக்கு.
ஓ,
இப்போ தெரியுதா அந்த ஊழல்? இப்போ ராஜாவை அன்னைக்கு கேள்வி எழுப்பியவர்கள், திமுகவை ஊழல் கட்சி என்று சொன்னவர்கள், வரலாறு காணாத ஊழல் என்று பேசியவர்கள் இன்னைக்கு எங்கன்றதை நான் கேட்குறேன். இன்னைக்கு நேரடியாக சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இருக்கு, இனிமேல் அலைக்கற்றை என்பது ஏலத்தில் தான் விடணும்னு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இருக்கு.
ம்
சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை தூக்கி குப்பையில போட்டு மோடியும் அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமன் இப்போ விளையாண்டுருக்காங்கல்ல, நூற்றம்பது கோடி வாங்கிட்டு விளையாண்டுருக்காங்க. நூற்றம்பது கோடி நேரடியாக வாங்கினது, மறைமுகமாக எவ்வளோ வாங்கினாங்க யாருக்கு தெரியும்?
ம்
மறைமுகம் பிஜேபி தனியாக எவ்வளோ வாங்கினாங்க, மோடி எவ்வளோ தனியாக வாங்கினார், amitsha எவ்வளோ தனியாக வாங்கினார், எங்கள் தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் அஸ்வினி உபாத்யாய் எவ்வளோ வாங்கினார், இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆர்எஸ்எஸ்க்கு எவ்வளோ போச்சுன்னு தெரியாது. ஆனால் நேரடியாக நம்ம கண்ணு முன்னாடி வந்த பணம் அவன் ஆக்ஷன் கொடுக்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ப்ராசஸ் பண்ணுறதுக்கு நூறு கோடி கொடுக்குறான். ப்ராசஸ் பண்ணி ஒரு லைசன்ஸ் கொடுத்தோன்னே ரெண்டாவது லைசன்ஸ் கொடுக்குறதுக்கு அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது கோடி, அது கொடுத்த பிறகு ஒரு ஐம்பது கோடி. இப்போ நேரடியாக பணம் கொடுத்து இவன் வந்து வாங்கியிருக்கிறான். இவனுக்காக விதிகள் மீறப்பட்டு இருக்கிறது, உச்சநீதிமன்ற தீர்ப்பு மீறப்பட்டிருக்கு. ஆக்ஷன் தான் நீ கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, அது தீர்ப்பு கொடுத்த நீதிபதியே வந்து லீகல் ஒப்பீனியன் கொடுக்குறாரு. அதற்கு பிறகு நீ சட்டம் கொண்டு வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் உத்தரவுல எப்படி சட்டம் கொண்டு வரான்னா, நிர்வாக உத்தரவுல இதை பண்ணிக்கிடலாம். நிர்வாக உத்தரவுனா ஒவ்வொருத்தர் யாராலும் ஒரு அதிகாரி கூட அதை மாற்றிக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம்.
ம்
அப்படின்னா இதில் உனக்கு வேண்டியவனுக்கு கொடுக்குறதுக்காக நீ பண்ணிக்கிற. நூற்றம்பது கோடி ஊழல் மட்டும் இது கிடையாது, இதை தாண்டி பல ஆயிரம் கோடி ஊழல் வந்து நடந்திருக்குது. இன்னைக்கு ஒரு பத்து செகண்டில் நீங்கள் வந்து நெட்டில் தேடினீங்கன்னா இப்போ ஒரு தகவல் வந்து பத்து செகண்டில் உங்களுக்கு கிடைச்சா அது டூ ஜி, அஞ்சு செகண்டில் கிடைச்சா ஃபோர் ஜி, ஒரு செகண்டில் கிடச்சுன்னா ஃபைவ் ஜி.
ம் ஓ.
அப்போ இந்த இதுக்கு முன்னாடி இவங்க இன்னொன்று இதோட இன்னொரு விஷயத்தை நினச்சி பார்க்கணும். அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு ஏலம் நடந்துச்சு, ஃபைவ் ஜிக்கான ஏலம் நடந்துச்சு.
ம் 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 ஆமா.
அந்த ஃபைவ் ஜிக்கான ஏலத்தில் அப்போ ஆகஸ்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபைவ் ஜி ஏலம் வந்து ஜூலை இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை ஃபைவ் ஜி ஏலம் வந்து ஸ்பெக்ட்ரம் ஏலம் நடக்குது. அதில் வந்து அரசாங்கம் என்ன சொல்லுச்சுன்னா அஞ்சு லட்சம் கோடி வரும் ஏலத்தில் வந்து குறைஞ்ச அஞ்சு லட்சம் கோடி வரும் அப்படின்னு.
ம்
தொலைத்தொடர்புத்துறை அமைச்சராக இருந்த திரு ஆ ராசா எம்பி என்ன சொல்கிறாரு, நீங்கள் ஸ்பீடை கூட்டுற போது ஒரு செகண்டில் உங்களுக்கு வந்து ஸ்பீடு கிடச்சுன்னா அதற்கான தொகை வருமானன்றது ரொம்ப அதிகமாக இருக்கும், அது ஒரு ஆறு லட்சம் கோடினால் வரும் அப்படின்னு. ஆனால் வந்தது எவ்வளோ தெரியுமா? ஒன்றரை லட்சம் கோடி, வெறும் ஒன்றரை லட்சம் கோடி.
ஓ.
அப்போ அவன் சொன்ன தொகையே மூன்றரை லட்சம் கோடி வரல. இது எங்கே போச்சு இந்த பணம் அப்படின்றதா ஆ ராசா அவர்கள் கேட்குறாரு. இன்னைக்கு வரை அது பதில் கிடையாது. மூன்றரை லட்சம் கோடி ஊழல், அதில் மூன்றரை லட்சம் கோடி ஊழல் ஃபைவ் ஜியில்.
ஊழல் ஃபைவ் ஜியில்
நீங்கள் அதில் டூ ஜியில் என்ன சொன்னீங்க? ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி வந்திருக்கணும். அது வந்து கவர்மெண்ட் சொல்லலை, ஆடிட்டர் ஜெனரல் சொல்கிறாரு.
ம்
இப்போ கவர்மெண்ட்டே சொல்லிச்சு அஞ்சு லட்சம் கோடி வருதுன்னு, ஆனால் ஒன்றரை லட்சம் கோடி தான் வந்து வந்திருக்குது. அப்போ என்ன நடந்திருக்கு சொல்லுங்கள். அதில் வந்து ராஜா அவர் வந்து தெளிவாக வந்து சொல்கிறாரு, நான் வந்து முப்பது மெகாஹெட்ஸ் தான் நான் வந்து அப்போ ஏலத்தில் விட்டது, ஆனால் வந்து இப்போ வந்து ஐம்பத்தோரு மெகாஹெட்ஸ் விட்டுருக்குறாங்க, இத்தனை வருஷம் கழிச்சு விட்டுருக்காங்க, பத்து வருஷம் கழிச்சு அப்படின்னு அதோட மதிப்பு எவ்வளோ வரும்?
ஏங்க அப்பா.
அப்போ ஆறு லட்சம் கோடி வர வேண்டியது நீங்கள் ஒன்றரை லட்சம் கோடி வந்திருக்கு, மூன்றரை நாலு லட்சம் கோடி இதில் வந்து வரல. சிலதாவை ஏலம் வரலன்னு சொல்கிறான்.
ம்
அப்படி இல்லைன்னா கூட இன்னொரு ரெண்டு லட்சம் கோடி நாள் குறைஞ்சபட்சம் வந்திருக்கணும், ஆனால் வரல அப்படின்றதான் எல்லாரும் மூன்றரை லட்சம் கோடி ஊழல்னு அப்பயே வந்து அதை மதிப்பிட்டு வந்து சொன்னாங்க.
ஆமா ஆமா.
ஆனால் அதுக்கு வரை இதுக்கு வரைய என்னைக்காலும் அதில் விசாரணை நடந்திருக்கா சொல்லுங்க? எதுவுமே நடக்கல. அப்போ ஃபைவ் ஜியில் ஒரு மூன்றரை லட்சம் கோடி ஊழல், இதில் வந்து இது எத்தனாயிரம் கோடி ஊழல் நம்மளுக்கு தெரியாது, எத்தனை லட்சம் கோடின்னு தெரியாது. ஆனால் ஊழல் நடந்திருப்பது நேரடியாக நூற்றம்பது கோடி வாங்கிட்டு இவங்களுக்காக சட்ட திருத்தம் கொண்டு வந்து விதிகளில் திருத்தி உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக ஏர்டெலுக்கு ஆதரவாக மோடியும் அமித்ஷாவும் பிஜேபியும் செயல்பட்டிருப்பது நேரடியாக அம்பலமாயிருக்கு. இதுக்கு மேலே என்ன வேணும்? சிபிஐ ஏன் வழக்கு பதியலை? ஐடி டிபார்ட்மெண்ட் ஏன் ரைடுக்கு போகல? இடி ஏன் வந்து போகல? ஏன் மோடியை கைது பண்ணல? கெஜ்ரிவாலை கைது பண்ணுறீங்கல்ல, மோடி ஏன் கைது பண்ணல? பதில் சொல்லணும்ல. இந்த இந்த ஊழலுக்கு இதுவரை யாராவது பதில் சொல்லியிருக்காங்க? இந்த நாட்டில் எத்தனையோ பேர் அன்னைக்கு வந்து பேசினா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல பல பேர் மிகப்பெரிய ஊழல் மிகப்பெரிய ஊழல், திமுகன்றதா இந்தியாவிலே மிகப்பெரிய ஊழல் கட்சின்ற மாதிரி சித்தரித்து என்னென்னமோ பண்ணாங்க. ராஜா பல மாதம் உள்ள இருந்தார், கனிமொழி உள்ள இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் ஊழல் வந்து அன்னைக்கு என்ன நடந்துச்சு? ராஜா என்ன சொன்னாரு? நாட்டுக்காக நான் கம்மியாக கொடுக்கறதுக்காக நான் வந்து பண்றேன்னாரு. இவன் அதை கூட இப்போ சொல்லல. இப்போ வர்றவன் கம்மியாக கொடுக்க போறானா, ஏர்டெல்காரன் கம்மியாக கொடுக்க போறானா? கிடையாது. ஆனால் அதுக்காக நீ வந்து விதிகளை திருத்தி இப்படி வந்து சட்ட திருத்தம் கொண்டு வந்து பண்ணியிருக்கிறே, இதுக்கு என்னையா பதில்னா இதுவரை எந்த பதிலும் கிடையாது. இது இந்திய சுதந்திர வரலாற்றில் இல்லாத நேரடி ஊழல். இப்போ இதுக்கு என்ன பதில்ன்றதை நம்ம இப்போ வந்து கேட்குறோம். இப்போ தேர்தல் பத்திரம் மூலமாக இப்போ ஒரு மிகப்பெரிய ஊழல் வந்து அம்பலமாயிருக்கு. இப்போ பாஜக என்ற கட்சி, நாங்கள் ஊழலுக்கு எதிரான கட்சி, நாங்கள் வந்து நாங்கள் வந்து நேர்மையானவர், மோடி வந்து ஒரு பைசா சம்பாதிக்காத இப்படி சொன்ன கட்சி இப்போ மொத்தத்து ஊழலில் உருவமாக இந்த பத்து வருஷத்துக்குள்ள ஊழலில் மொத்த உருவமாக இருக்குது. இன்னொன்று, இப்போ பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தோத்துட்டு அடுத்து காங்கிரஸ் ஆட்சி, இந்தியா கூட்டணி ஆட்சி வந்தால் இது மட்டும் இல்லை, இதை விட பத்து மடங்கு ஊழல் வரும். ஏற்கனவே வந்திருக்குது. நீ சொன்னையே auditor general report, C A G report, அதே சிஏஜி ரிப்போர்ட்டு ஏழரை லட்சம் கோடிக்கு வந்துச்சுல்ல, இதுவரை பதில் இருக்கா சொல்லுங்க?
C A G.
அதாவது அதில் வந்து பங்கு சந்தையும் அஞ்சு லட்சம் கோடி அப்படின்னு சொன்னாங்க. துவாரகா விரைவு பாதையில் வந்து ஒரு கிலோமீட்ரு ரோடு போடணும்னா பதினெட்டு கோடி திட்ட செலவுன்னு வச்சுருந்தான். ஆனால் மோடி கவர்மெண்ட் எவ்வளோக்கு போட்டான்? ஒரு கிலோமீட்டருக்கு இரநூத்தம்பது கோடி. அப்போ எத்தனை எவ்வளோ பணம் அதில் அடிச்சிருக்கிறான்?
ம்
ஒன்று, திட்ட செலவில் எவ்வளோ கூட்டியிருக்கான்? சுங்கச்சாவடியில் நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ஊழல், வரா கடனை பதினஞ்சு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணியிருக்க. அதை இப்போ இது பண்ணிட்டு ஓடினவன் தான் நீரவ் மோடியிலேருந்து இன்னைக்கு வரை அவனை திரும்ப கூட்டு வரல. அப்போ உனக்கு பணம் கொடுத்தா அவன் ஓடி இருக்கான் அப்படின்றது அது வந்து தெரிஞ்சிருச்சு. இதையெல்லாம் சேர்த்து இப்போ கடைசியாக வந்திருக்கிறது தேர்தல் பத்திர ஊழல். மொத்தமாக பார்த்தா எத்தனை லட்சம் கோடி பிஜேபி ஊழல் பண்ணியிருக்கோம் அப்படின்றது தெரியவே இல்லை. அந்த பணத்தை தான் வெறியோடு நாடு முழுவதும் இன்னைக்கு வந்து இறக்குறான். இறக்கி வந்து திரும்ப நம்ம வந்து வந்தே ஆகணும். வரலைன்னா எல்லாரும் ஜெயிலில் கழுதிங்கிறத தவிர வேற வழியே இல்லை. அவ்வளவு ஆதாரங்கள் வந்து இருக்கு. இந்த இப்போ இவன் வந்து இது லண்டன் பேஸ்டு கம்பெனி, இந்த ஒன் வெப் நம்ம லண்டன் பேஸ்டு கம்பெனி.
ம் ம்
அங்கேருந்து லஞ்சம் கொடுத்தா அங்கே பிரேபரி ஆக்ட் இருக்கு, அங்கேயும் இதில் விசாரணை நடக்கும்.
ம்
பிரெஞ்சு கம்பெனி இதில் வந்து சேர் வச்சிருக்காங்க, அங்கேயும் விசாரணை நடக்கும். உலகம் முழுவதும் மோடிக்கு எதிராக, அமித்ஷாவுக்கு எதிராக வந்து ஊழல் வழக்கு நடக்கும் போது ஏற்கனவே அதானி ஹிண்டன்பர்க் பங்கு சந்தை ஊழல் வந்து விசாரணை அமெரிக்காவில் வந்து பிரான்ஸ் பிரான்ஸில் ரபேல் வழக்கு இதுவரை விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ ம்
அமெரிக்காவில் வந்து அந்த ரிப்போர்ட்டு ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போ மொத்தத்தில் எல்லாமே பிஜேபியை வந்து சுற்றி வளைக்குது. இவர்கள் ஊழலற்ற கட்சி அப்படின்ற பிம்பம் நொறுங்கி சரிந்திருக்கிறது. விரைவில் இவர்கள் வந்து திகார் சிறைக்கு போகிறது வந்து நூறு சதவீதம் கன்ஃபார்ம். இதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் வந்து இவிஎம்ல ஃப்ராட் பண்ணுறதுக்கான வேலையை வந்து இப்போ பண்ணி வைக்கிறாங்க. ரெண்டாவது, எதிர்கட்சியை பூரா வெறி பிடிச்ச மாதிரி தூக்கி வந்து உள்ளே போடுறாங்க. சின்னம் கூட கொடுக்க மாட்றாங்க.
ம்
விடுதலை சிறுத்தைகளுக்கு சின்னம் கொடுக்க மாட்றாங்க, மதிமுகவுக்கு சின்னம் கொடுக்க மாட்றாங்க. ஆனால் குக்கரு தினகரன் கட்சி, இப்போ விடுதலை சிறுத்தை கட்சி வாங்கின ஓட்டை விட தினகரன் கட்சி கூடுதலாக வாங்கிருச்சா? ஆனால் அவங்களுக்கு கேட்ட சின்னத்தை உடனே கொடுக்குற. தமாக விசிகாவை விட அதிகம் வாங்கிருச்சா? மதிமுக விட அதிகம் வாங்கிருச்சா? அவனுக்கு கேட்டோடனே அவனுக்கு வந்து சின்னம் கொடுக்குற. ஆனால் விசிகாவுக்கும் மதிமுகவும் கொடுக்க மாட்றான், கோர்ட்டுக்கு போனாலும் தர மாட்றாங்க. எப்படி நடக்குது பாருங்க. இப்போ மொத்தத்தில் வந்து இந்த தேர்தல் என்பதே அது என்ன எப்படி சொல்கிறது, ஒரு மாக்கரை அப்படின்னா வந்து ஒரு நாடகம் போல் நடந்து வந்து நடத்துறதுக்கான வேலையை வந்து செய்கிறாங்க. இன்னைக்கு செய்தி வந்திருக்கு, அண்ணாமலைக்கு வேண்டிய ஆஃபீஸர் தான் கோயம்புத்தூரில் வந்து போட்டிருக்கிறாங்க தேர்தல் பார்வையால்.
ம்.
இப்போ மொத்தத்தில் எல்லாம் சேர்ந்து வந்து வெறியோடு நாம் தே தோத்துட்டோம்னா எல்லாரும் கண்டிப்பாக ஜெயிலுக்கு போகணும்னு உணர்ந்து வந்து அவங்க பணத்தை இறக்கி ஆள் அதிகாரம் எல்லாத்தையும் இறக்கி வேலை செய்கிற மாதிரி தெரியுது. மக்களே விழித்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தல் இவங்களை வீட்டுக்கு அனுப்பலைன்னா நாடே திவாலாகிறது மட்டுமில்லை, கலவர நாடாக என்ன நடக்குன்னே நம்ம வந்து சொல்ல முடியாத ஒரு நாடாக வந்து இது வந்து மாறும். மக்கள் தான் அதை வந்து பார்க்கணும், மக்கள் தான் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்.
நன்றி சார்.
நன்றி.